அண்ணாமல்ரி தமிழகம் தேசியத்தின் பக்கம் ஆன்மீகத்தின் பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பக்கம் என்று உறக்கமாக சொல்வதற்கு இன்னும் அறுபது நாட்கள் நாம் காத்திருக்க வேண்டும் சென்னை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது இவங்க எல்லாம் வெளியே அந்த வெள்ள காலத்துல வந்து ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கணும் அதுவும் குறிப்பாக இந்த தொகுதியினுடைய எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போட்டிருப்பீங்களா போட்டிருக்க மாட்டான் ஆனா இவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்றார்கள் இன்னைக்கு அண்ணன் தயாநிதி மாறன் அவரை பார்த்து கேட்கிறேன் இன்னைக்கு நீங்க அரசியல் இருக்க ஒரே ஒரு காரணம் சன் ஆஃப் முரசொலி மாறன் என்கின்ற ஒரே ஒரு ஐடென்டி மட்டும் தான் அதை தவிர வேற எதுவும் உங்களுக்கு அரசியல் இலக்கணம் கிடையாது கோலஹலாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம் என் மக்கள் யாத்திரையின் தொன்னூற்றி நான்காம் நாள் நடைபயணத்தை பிப்ரவரி பதினோராம் தேதியான நேற்று சென்னையில் உள்ள துறைமுகம் தொகுதியில் மேற்கொண்டார் அண்ணாமலை இதில் பாஜக தேசிய தலைவர் ஜேபி நட்டா பங்கேற்றார் நடைபயணத்துக்கு பிறகு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய நட்டா திமுக அரசை சரமாரியாக சாடினார் came. The markets were shut down. The street lights were put off. Huge, huge, huge platoon of police was deployed. It made me remember the emergency days it made me remember the emergency days but i would like to say mr. stalin days are not far when you will be out anybody who wants to see how tamil nadu is functioning go and visit the market which i visited today see how how the police has made them to shut down their markets, their bazaar. None is allowed to come out. Is this democracy? Is this, is this the tradition of Tamil Nadu? When it is not the tradition of Tamil Nadu, such leaders should not be there to represent Tamil Nadu. That we have to understand. For Prime Minister Narendra Modi ji, tamil nadu is a very special to him and this is not only in words but in deeds whenever he has gone and he has represented india on the various international platforms he has always recited the sayings of the saints and the poets of the tamil nadu and the tamil nadu he has quoted tamil nadu literature we are all very proud to say that today, when the President of India enters to address the joint session of the Parliament, it is led by not only the when he leads the procession, it is led by Singhol, which is the symbol of which is the symbol of justice. symbol of service and that comes from none other but from the land of Tamil Nadu which represents our parliament. தொடர்ந்து பேசிய அண்ணாமலை சென்னையில் உள்ள எம்பிக்கள் பெருமழையின் போது மக்களுக்கு உதவி செய்யவில்லை என குற்றம் சாட்டினார் என் மக்கள் யாத்திரை அதனுடைய இருநூறாவது தொகுதியிலே நம்முடைய ஹார்பர் தொகுதியிலே நின்று கொண்டிருக்கின்றோம் நம்முடைய அகில இந்திய தலைவர் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஐயா திரு ஜே பி நட்டா அவர்கள் அவருடைய சென்னை மாநகருக்கு வருகை தந்து இந்த யாத்திரையில பங்கேற்கக்கூடிய அனைவருக்கும் சென்னை நகர வாசிகளுக்கும் கூட தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக இங்கு வந்திருக்கின்றார் உங்கள் அனைவரின் சார்பாக நம்முடைய அகில இந்திய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்களை வருக வருகின்ற நேரத்தில் வரவேற்பது என்னுடைய முதற்கண் கடமையாக இருக்கிறது சகோதர சகோதரிகள் அதே நேரத்தில் நம்முடைய மத்திய அமைச்சர் முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் எல் முருகன் அண்ணா அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருகின்ற வரவேற்று மேலே இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கின்றார்கள் சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் முன்னாள் மாநில செயலாளர் அருமையக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் எம்எல்ஏ தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர் அண்ணன் அரவிந்த் மேனன் அவர்கள் அண்ணன் சுதாகர் ரெட்டி அவர்கள் நம்முடைய மதிப்பு மிகுந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஐஜே கே கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ரவி பச்சமூத் அவர்கள் ஏ சி சண்முகம் மன்னர்கள் எப்பொழுதும் கூட நம்முடைய பாரத பிரதமருடைய கருத்தை வலுப்படுத்தக்கூடியவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து நியூ ஜஸ்டிஸ் பார்ட்டி தேவநாதன் யாதவன் அவர்கள் ஐ எம் கே எம் கே அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து தொடர்ந்து நம்முடைய தேசியத்தை ஊக்குவிப்பதற்காக தமிழகத்திலே பட்டி தொட்டி எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய துணைத் தலைவர்கள் செயலாளர்கள் பொதுச் செயலாளர்கள் அந்த யாத்திரையுடைய ஒருங்கிணைப்பாளர் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அருமை அண்ணன் நரேந்திரன் அவர்கள் மாநிலத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் இந்த பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் பி செங்கோம் அவர்கள் இந்த கூட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கருண் நாகராஜன் அவர்கள் மேடை இருக்கக்கூடிய அனைவருக்கும் குறிப்பாக இந்த அற்புதமான கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு மறுபடியும் என்னுடைய வணக்கத்தை உருவாக்கிக் கொள்கின்றேன் சகோதர சகோதரிகளை பாரத பிரதமருடைய கட்டளை என்னவென்றால் நம்முடைய நல்லாட்சி பட்டி தொட்டி எல்லாம் செல்ல வேண்டும் எல்லா மக்களையும் நாம் சந்தித்தாக வேண்டும் மக்களுடைய மனங்களிலே நம்முடைய நல்லாட்சி இருக்கிறது அதே நேரத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கடுமையான உழைப்பு நாள் தமிழகத்தினுடைய எல்லா பாகத்திற்கும் கூட நம்முடைய பாரத பிரதமருடைய கனவுகளை ஆசைகளை ஆட்சிகளை எடுத்து சகோதர கடந்த ஆறு மாத காலமாக நம்முடைய யாத்திரை மக்கள் ஜூலை தேதி ராமேஸ்வரத்தில் துவங்கி இன்னைக்கு இருநூறாவது தொகுதியாக ஹார்பர் தொகுதி நின்று கொண்டிருக்கின்றோம் இந்த நீண்ட நெடிய பயணம் பல தலைவர்களுடைய கடுமையான உழைப்பினுடைய சாட்சி இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்திலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் கடுமையாக வேர்வை சிந்தி இரத்தத்தால் இந்த கட்சியை வளர்த்திருக்கின்றார் ஒரு மிக கொடிய மோசமான ஒரு சித்தாந்தம் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் எத்தனையோ ஆண்டுகள்ல தமிழக மக்களுடைய மனதை எல்லாம் விஷமாக்குவதற்கு முயற்சி செய்தும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தங்களுடைய கடுமையான உழைப்பு உண்மை நேர்மை ஞானயம் நம்பிக்கை தேசியம் ஆன்மீகம் இதை இந்த மண்ணிலே விதைத்துக் கொண்டிருந்தார் அதற்கு இந்த புண்ணிய பூமி ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வாழ்ந்திருந்த பூமி உலக பொதுமறை திருக்குறள் தோன்றிய அந்த பூமி எங்கே திரும்பினாலும் கூட சனாதன தர்மத்தினுடைய சாட்சிகளாக இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கும் பூமி அதையெல்லாம் எதிர்த்து துணிந்து ஆண்டு காலமாக நின்று கொண்டிருக்கிற சகோதர சகோதரி இந்த யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம் நம்முடைய பாரத பிரதமர் அவருடைய நல்லாட்சியை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்து செல்ல வேண்டும் பத்து ஆண்டுகள்ல நாம் செய்திருக்கக்கூடிய சாதனையை ஒரு ஒரு மக்களுடைய மனதில் இடம்பெற செய்ய வேண்டும் மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில நானூறு எம்பிக்களை தாண்டி அமர வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையை நாம் நடத்தி சகோதரி யாத்திரை இல்லைங்க பல தடைகளை தாண்டி தடைகளை உடைத்து ஒரு ஒரு இடத்திலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக நமக்கு போட்டிருக்கக்கூடிய எல்லாம் உடைத்து இங்கே வந்து நின்று கொண்டு அதற்கு ஒரே ஒரு காரணம் தமிழக மக்களுடைய அன்பு நம்முடைய பாரத பிரதமரின் மீது இருக்கக்கூடிய அளப்பரிய அன்பு பட்டி தொட்டியாக இருக்கலாம் கிராமமாக இருக்கலாம் நகரமாக இருக்கலாம் எந்த நேரமாக இருக்கலாம் லட்சக்கணக்கான நம்முடைய தமிழ் சொந்தங்கள் அந்த யாத்திரை போகின்ற பாதையிலே வந்து தன்னுடைய அன்பை எல்லாம் வெளிப்படுத்தி இருக்கின்றார் அவருடைய சாட்சியாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகள் நம்முடைய வேலை இன்னும் முடியவில்லைங்க வேலை இப்ப தான் ஆரம்பிச்சிருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலிருந்து பெரும் அளவு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கிருந்து நம்முடைய பாரத பிரதமர் அவருடைய மூன்றாவது ஆட்சியிலே தொடர்ந்து அவருடைய கருத்தை வலுப்படுத்துவதற்கு அனுப்பி வைக்கும் வரை நமக்கு ஓய்வு கிடையாது சகோதர சகோதரி நாம் வேர்மையை சிந்த இன்னும் நம்முடைய வேலையை அதிகப்படுத்த இன்னும் நமக்கு முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கிறது கணக்கிழக்கு அதை தாண்டி இன்னும் நம்முடைய எலெக்ஷன் தேர்தல் வேலை பணம் நமக்கு இருக்கு அறுபது நாட்கள் நமக்காக நமக்கும் சரித்திரத்திற்கும் இடையிலே அறுபது நாட்கள் காத்திருக்கிறது சகோதர சகோதரி கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்ற தேர்தலில் சொல்ல முடியும் தமிழகம் தேசியத்தின் பக்கம் ஆன்மீகத்தின் பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பக்கம் என்று உறக்கமாக சொல்வதற்கு இன்னும் அறுபது நாட்கள் நாம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகள் உழைப்பையெல்லாம் கொட்டி அன்பை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றனர் ஒரு சரித்திரத்தை படைப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியும் தொண்டர்களும் தலைவர்களும் காத்திருக்கின்றோம் இந்த நேரம் தாங்க வேலை செய்ய வேண்டிய நேரம் அடுத்த அறுபது நாட்கள் சகோதரன் பல மனிதர்களுடைய கனவு தமிழகத்திலே தேசியமும் ஆன்மீகமும் மறுபடியும் வளர்ந்து விட்டால் மக்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஆதரித்து விட்டால் நிச்சயமாக இந்தியா முழுமையடைகிறது பாரதம் முழுமை அடைந்து அதை தமிழகத்திலிருந்து நாம் ஆரம்பித்தாக வேண்டும் நிச்சயமாக இந்த யாத்திரையினுடைய வெற்றியை செல்லுகின்ற இடத்திலெல்லாம் பார்க்கும் பொழுது அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது சகோதர சகோதரி எல்லா யாத்திரையிலும் கூட அந்த ஊரை பத்தி பேசணும் இல்லையா இன்னைக்கு சென்னையில இருக்கும் சென்னையினுடைய மத்திய பாராளுமன்ற தொகுதியில இருக்கும் நம்முடைய தேசிய தலைவர் நிறைய பேசு பேசுவதற்காக வந்திருக்கின்றாக அவருடைய உரையை நம்ம கேட்கணும் இருந்தும் கூட இந்த யாத்திரையினுடைய நோக்கமாக ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதியில சில முக்கியமான பிரச்சனைகளை மக்கள் முன்னால் நாம் வைக்கின்றோம் சென்னை சமீப வெள்ளத்திலே தட்டு தடுமாறி காலமாக மக்கள் இருபது முப்பது ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு உழைத்த சொத்தை எல்லாம் கழகம் என்று ஆள தெரியாத ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால ஏழு நாட்கள தன்னுடைய முழு சொத்தையும் இழந்து விட்டு பாதி சென்னை நின்று கொண்டிருக்கிறோம் வெறும் பொய்களை மட்டும் பேசி ஆட்சியிலே தொடர்ந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார் நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி செலவு செய்திருக்கின்றோம் வடிகாலை சரி செய்திருக்கின்றோம் இதை சரி செய்திருக்கின்றோம் தொண்ணூத்தி எட்டு சதவீத வேலைகளை முடித்திருக்கின்றோம் ஆனா இன்னைக்கு சென்னை வாசிகளுக்கு மட்டும்தான் இந்த துயரமான அனுபவம் தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி வெறும் நாற்பத்தி இரண்டு சதவீத பணிகள் கூட நடக்காத ஒரு ஊரில் மிக முக்கியமான ஊரில் இருந்து அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் சென்னையினுடைய பாராளுமன்ற எம்பி கே பாருங்க டெல்லியினுடைய பாருங்க ஏழு கேளு பாரதிய ஜனதா கட்சி பெங்களூர்ல பாருங்க மூன்றுக்கு மூன்று பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரு நகரங்கள் அனைத்தும் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறது அந்த நகரத்தினுடைய வளர்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று எம்பிகளை பாருங்க தங்கபாண்டியன் அக்கா ஒரே என்ன இதற்கு முன்பிருந்த அமைச்சர் தங்கபாண்டியன் அவருடைய மகள் இன்னொரு சாதனை என்ன தமிழகத்தினுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவருடைய தங்கை குடும்ப ஆட்சியினுடைய இலக்கணமாக தென் சென்னை எம்பி மத்திய சென்னைக்கு வந்தீங்கன்னா தயாநிதி மாறன் எம்பி காரங்க மாறன் ஐயாவுடைய மகன் கலைஞருடைய குடும்பத்தை சார்ந்த வட சென்னைக்கு போனீங்கன்னா ஆற்காட்டு வீராசாமி அவருடைய மகன் வீராஜ் கலாநிதி வீராசாமி அவர்கள் இந்தியாவில் எங்கேயும் கூட ஒரு பெருநகரத்தினுடைய மூன்று எம்பிகளும் கூட ஒரு குடும்பத்தினுடைய மைந்தர்களாக இருந்து நாம நம்ம சென்னை தத்தளித்து கொண்டிருக்கிறது இவங்க எல்லாம் வெளியே அந்த வெண்ண காலத்துல வந்து ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கணும் எட்டி கூட பாக்கு அதுவும் குறிப்பாக இந்த தொகுதியினுடைய எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கேட்டீங்கன்னா போட்டிருக்க மாட்டாங்க ஆனா இவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்றார்கள் அதனுடைய விளைவை சென்னை அனுமதித்துக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரி போன ஆண்டு சுத்தத்தின் அடிப்படையிலேந்து நின்று எடுக்கிறது கிடையாது தண்ணி சரியாக இல்லை ரோடு சரியாக இல்லை இங்க இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளுக்கு கூட ஒரு தீர்வு இல்லை அதனால் சகோதர சகோதரிகளே இந்தியாவுடைய பெருநகரங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்தது போல இந்த முறை மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய உறுப்பினர்களை கொண்டு வர வேண்டியது நம்முடைய கடமை நம்முடைய கட்டாயம் நிச்சயமாக சென்னை அடிப்படையில் காலம் கையாது எத்தனை நாளைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு ஒரு ஆண்டும் மழை வரும் பொழுது வெள்ளம் வரும் பொழுது பயந்துருப்படையும் அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோம் ஆனால் தமிழக அரசு சென்னைக்குள்ள யாத்திரை விடுவதற்கு தயாராக இல்லை பல தடைகளை உடைத்து இன்னைக்கு இங்கே ஹார்பர் தொகுதியில் இந்த பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இருநூறாவது மக்கள் எங்கிருந்தாலும் கூட அவர்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறது ஒரு புதிய சென்னை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கனவின்படி ஒரு உலகத்தரம் வாய்ந்த சென்னையை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி காட்டும் என்பது உங்களுக்கு தெரியும் சகோதர சகோதரி நம்முடைய அகில இந்திய தலைவர் பேசுவதற்கு தயாராக இருக்கிறார் பாராளுமன்றத்தில் சமீபத்தில் தயாநிதி மாறன் அவர்கள் நம்முடைய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான் நீங்க பார்த்திருப்பீங்க ரெண்டு நாட்களுக்கு முன்பு என்ன பேசினார் ஐயா நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார் நீங்க கவனிச்சீங்களா உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்ணியமிக்க ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அவங்க திரும்ப பேச போறது கிடையாது ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்களை பாராளுமன்றத்தில் வச்சு உங்க தோப்பனார் பணமான இந்த தொகுதியினுடைய எம்பி தயானிதி பாரன் கேட்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பாரதியாதா கட்சியின் சார்பாக நான் பதில் சொல்லவில்லை என்றால் ஒரு பெரும் தவறு செய்கின்றனர் அண்ணன் தயானதி மாறன் அவரை பார்த்து கேட்கிறேன் இன்னைக்கு நீங்க அரசியல் இருக்க ஒரே ஒரு காரணம் என்கின்ற ஒரே ஒரு ஐநென்டி மட்டும்தான் அதை தவிர வேற எதுவும் உங்களுக்கு அரசியல் இழக்கம் கிடையாது இரண்டாயிரத்தி பதினொண்ணில அமைச்சரவையிலிருந்து நீங்க வெளியே வந்த பொழுது சொந்த காரணத்திற்காக வெளியே வரனு சொன்னேன் ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும் நீங்கள் ஊழல் செய்து இரண்டாயிரத்தி பதினொன்று கேபினட்ல இருந்து துரத்தப்பட்டீர்கள் என்பது இந்த தொகுதி மக்களுக்கும் தெரியும் தகில மக்களுக்கும் தெரியும் இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேக்குறேன் உங்க தோப்பனார் சொன்னாரா பதவியில் இருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே வாங்க அப்படின்னு நீங்கள் அமைச்சராக இருந்த பொழுது பி எஸ் என்ன டெலிபோன் லைன் கனெக்ஷனை உங்களுடைய சன் டிவினுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துனீங்க உங்க தோப்பனார் சொன்னாரா பி எஸ் என் லைன் கனெக்ஷன் எடுத்து சன் டிவி கொடுங்க அப்படின்னு சீப் செக்ரட்டரி தலைமைச் செயலரை பார்த்துவிட்டு நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களான்னு சொன்னீங்க உங்க தோப்பனார் சொன்னாரா தாழ்த்தப்பட்டவர்களா என்கிற வார்த்தையை பயன்படுத்தி தோப்பனார் சொன்னார்கள் எங்களுக்கும் அதே மொழியிலே பதில் பேச தெரியும் ஆனால் சேவை இல்லாம ஒரே ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு சர்டிபிகேட்ட மட்டும் வச்சுக்கிட்டு சென்னை நகரனுடைய எம்பிக்களாக இருந்து இந்த சென்னை நகரை பால்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி அதனால் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த கடுமையான உழைப்பு நம்முடைய தலைவர் இந்த யாத்திரையினுடைய சங்கல்பம் குறிப்பாக நம்முடைய சென்னை மாநகரில் மூன்று எம்பிக்களும் கூட நரேந்திர மோடி அவருடைய கனவை ஆதரிக்கக்கூடிய எம்பிக்கள் நமக்கு வர வேண்டும் அதன் மூலமாக புதிய ஒரு சென்னையை நாம் கட்டியமைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரில இந்த அற்புதமான இருநூறாவது தொகுதிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து தொடர்ந்து முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கிறது சரித்திரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியிலே சரித்திரம் நிச்சயமாக தமிழகத்திலே நடக்கும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாற்றம் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை நீங்கள் எல்லாம் அளித்திருக்கின்றீர்கள் மறுபடியும் ஒரு முறை நம்முடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்களை அவருடைய கடினமான சூழ்நிலையில பாராளுமன்ற மனைக்கழுத்திலும் கூட தேவைப்படுகின்றார் இருந்தும் சொன்னபடி இருநூறாவது தொகுதிக்கு வருகின்றேன் என்று சொல்லி நமக்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்கிவிட்டு டெல்லியில் இருந்து இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கின்றார்கள் நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்களுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரதின் புகழ் கோலஹலாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம்